வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். மீனராசி நேயர்களே, மீனராசி பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியிலே மீனராசிக்காரங்க தான் கிங்கு, ஹீரோ அப்படின்னு சொல்லணும். ஏன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு ஆகிய வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் வீட்டிற்கு வருகிறார். லாபாதிபதி விரயாதிபதி ஆகிய இரண்டு அந்தஸ்து, வரவு செலவு, இதற்கான அதிகாரி உங்க வீட்டுக்கு வர்றாரு. வரவு செலவு அதிகாரி நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன நடக்குங்க? வரவு செலவுகளை நாம என்ன பண்ணோம், பக்காவா எடுத்து காட்ட வேண்டியதா இருக்கும். அப்ப சனி பகவான் உங்க வீட்டுக்கு, அது உங்களுடைய முதல் வீடு மீனம், மீனத்திற்கு வந்த சனி பகவான் மூன்று ஏழு பத்து ஆகிய வீடுகளை பார்க்கிறார். அப்ப இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களிலே சகோதர சகோதரிகளின் மீதான அந்த பாசம் அந்யோன்யம் அதிகரிக்கும். அந்த சகோதர சகோதரிகளும் கூட பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பாசப்பிணைப்பாக நல்ல இனிமையாக அவர்களே கூட பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மூணாம் பார்வைக்கு. அடுத்து ஏழாம் பார்வை, திருமண வாழ்க்கையிலே ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கலாம். உடல்நல பிரச்சனைகள், மனைவிக்கு ஒரு சில தொந்தரவுகளை கொண்டு வந்து கொடுக்கலாம். சகோதர வகையிலே சிறப்பான பலன்களை தந்தாலும் கூட திருமண உறவு அந்த சார்ந்த வகையிலே ஒரு சில சிக்கல்களை கொண்டு வந்து கொடுத்து விட முடியும் இந்த சனி பகவானால். அப்ப மனைவி கலத்தரம், முகமாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பேச்சு வார்த்தைகள் இதில் எல்லாம் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடியுங்கள். கொஞ்சம் மீறிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது உறவு மோசமடையக்கூடும். இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ரெண்டரை வருஷமும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. கொஞ்சம் வியாபாரத்துறையில் இருக்குங்க, பத்தாம் வீட்டை பார்க்குது, வருமானம், ஜீவனஸ்தானம், அதுக்கு ஒரு நல்ல நேரம்தான். இயற்கை இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் தொழிலுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால தொழிலில் சிறப்பான லாபங்கள் உண்டாகும். பொதுவாக இந்த ஏழரை சனியில நடுவில் இருக்கக்கூடிய ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தான் தனது, நான் பெரிய ஆள் தெரியுமா, நான் யார் தெரியுமா, எங்கிட்டேவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகார தோரணையை துவம்சம் செய்து விடுவார். அந்த ஈகோலாம் பார்க்க முடியாதுங்க. ஈகோலாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஏழரை சனியிலே, அதுவும் ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய நிலையிலே மிகப்பெரிய பிரச்சனைகளை தந்து விடுவார். அப்போ அந்த ஈகோ இல்லாமல் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இல்லாமல் உங்களுடைய குணாதிசயத்தை மாற்றுவதற்கு என்னென்னலாம் பிரச்சனை கொண்டு வருமோ அந்த பிரச்சனைகள் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அப்போ நாமளே நாம் ஒரு ஒரு மோசமான பழக்கம் இருந்தால் தானே, ஒரு தவறு செய்தால் தானே ஒரு ஆசிரியர் அடித்து திருத்துவார், ஒரு ஒரு தகப்பனார் அடித்து திருத்துவார். நல்ல பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, தட்டி தான் கொடுப்பார். அந்த அளவில் இந்த ரீதியாக சிந்தனை செய்து நீங்களே பொதுவாக மீனராசிக்காரர்களே சரியான பாதையிலே அந்த குணம் இருக்கக்கூடிய நபர்கள், இயற்கையாலுமே ஒரு சிலருக்கு இந்த மாதிரி குணம் இருந்துரும். அப்ப அந்த குணம் இருப்பவர்கள்லாம் வளர்ந்து விடுவார்கள். அப்ப இல்லாதவங்க கஷ்டப்படுறாங்க இல்லையா, ஏழரை சனி அடடா சனி பகவான் கெடுத்துருச்சு கெடுத்துருச்சுன்னா எங்கிருந்து கெடுத்துச்சு? நாமளா தான் கெடுத்துக்கிட்டோம். சரிங்களா? சரி, இந்த இடங்களிலே பார்க்கும் பொழுது புதிய நபர்களோடு கூட்டுத்தொழில் கூட்டுத்தொழில் மாதிரி நம்ம வணிக ரீதியான தொழில் ரீதியான உறவுகள் அதிகப்படும். வியாபாரத்திலே வியா ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனது வணிக ரீதியான தொழில் ரீதியான வளர்ச்சிக்கு நீண்ட கால திட்டங்கள். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணும், பத்து வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணும், இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம் போயிட்டு போகுது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம மெயின்டைன் பண்ணாலும் பின்னாடி நம்ம வளர்ந்துருவோம் அப்படிங்கிற கூடிய அந்த திட்டமிடல்களில் சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து கொடுத்துரும். இல்லைங்க, நாங்கள் வேலையில் இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேலையில் இருப்பவர்களுக்கு அந்த வேலையின் மீதான புரிந்துணர்வு உண்டாகும். இதில் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது என்னத்தை பண்ணுனா போகலாம், இந்த வேலையிலேயே கண்டினியூ ஆகிட்டு அதிக காலம் இருந்தால் நம்ம ப்ரொமோஷன் கிடைச்சி மேலே போக போகிறோமா, இன்க்ரிமெண்ட் கிடைச்சி வேலை ஒரு நல்ல சம்பளம் கிடைக்க போகுதா, அல்லது இந்த வேலையை விட்டுட்டு இன்னும் நல்ல ஆஃபர் இருக்கக்கூடிய சம்பளம் அதிகமாக இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களுக்கு போய் நம்ம முன்னேறலாமா, இது மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் வரும். இதில் கடுமையான ஒரு மனோநிலை நாம் வச்சுக்கணும். சும்மா அசால்ட்டாலாம் இருந்துடக்கூடாது. கடினமாக உழைக்க வேண்டும், தீவிரமாக சிந்திக்க வேண்டும். அதனால் மன உளைச்சல் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா எப்படி வளர்வது, தொழில் அப்படின்னு சொன்னால் உடனடியாக விரு ஒரு விருத்தி பண்ணி விடலாம். அதிகப்படியான உழைப்பு, அதிகப்படியான ப்ரொடக்ஷன், அதிகப்படியான விற்பனை, இது மாதிரி நம்ம பண்ணிடலாம். ஆனால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அது முடியாது. அப்போ உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய வளர்ச்சி பாதையை நோக்கிய பயணத்திலே மன உளைச்சல்களை சந்திப்பார்கள். இப்போ நிறைய பேர் உத்தியோகம்தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால தான் ஏழரை சனி வந்து கடுமையாக போட்டு வாட்டுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொடுக்குறாங்க. இதற்கான ரூல் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிங்க. அப்போ பொறுமை அதிகமாக வேண்டும். உங்களுடைய பொறுமை நிதானம் தான் இந்த இடத்துல சோதிக்கப்படும். எவ்வளவு அடித்தா தாங்க போகிறான் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல விஷயம். ஆனால் நம்ம நிறைய சவால்கள் வந்தால் என்னங்க, சவால்களை எல்லாம் தை அந்த சவால்கள் எல்லாம் எதற்காக வருகிறது? உனக்கு உண்மையாலுமே திறமை இருக்கா, இல்லை திறமை இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா? இத்தனை பிரச்சனைகள் வரும்போது சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் அதெல்லாம் மேலே வந்து போயிடலாம். அந்த ஆற்றலே இல்லாதவர்களுக்கு சனி பகவான் பொறுத்த மட்டில் சரியான நபர்களுக்கு உயர்வத்தையும், தவறான நபர்களை நீ தவறானவன், திறமையற்றவன், நீ வந்து எதுக்கும் லாய்க்கில்லை அப்படிங்கிறத காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப திறமையை வளர்த்து கொள்ளுங்கள், ஊக்கமாக இருங்கள், சவால்களை எதிர்கொள்ளுங்கள், மேலே வந்துடலாம். இந்த மீனராசி ஏழரை சனி அப்படின்ட்டு முடங்க வேண்டிய சூழ்நிலையே இருக்காதுங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ இந்த சூழ்நிலையிலே ஜூலை மற்றும் நவம்பர் மாதம் இந்த காலகட்டங்களிலே சனி பகவான் கொஞ்சம் ரிவர்ஸ் அடிப்பார். ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது வக்கர நிலை. அந்த காலகட்டங்களிலே நம்ம வக்கர நிலையில நம்ம கண்ட்ரோல், அதே பலன்கள் நடக்கும், நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் நடக்கும். இப்போ மன உளைச்சல் வருது, மன உளைச்சல் அதிகரிக்கிறது, அதனால உடல் பாதிப்புகளும் உண்டாகும். அப்போ ஸ்ட்ரெஸ், மூளை மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதன் காரணமாக நமக்கு கொஞ்சம் அதிகப்படியான பொதுவாங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப மன அழுத்தம் உண்டாச்சுன்னு சொல்லி அந்த முதுகு வலி, கழுத்து பிடிப்பு, அந்த சுளுக்கு, அப்புறம் என்ன சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான ஞாபக மறதி இதெல்லாம் வரும். சரிங்களா? அதனால் என்ன பண்ணுவோம், வீட்டில் தானே நமக்கு எதிரில் யார் இருப்பாங்க, நம்ம மனைவி அல்லது நம்ம க கலத்திரம், பெண்ணாக இருந்தால் கணவர். அப்போ அவங்க மேலே நம்மளுடைய அந்த மன அழுத்தத்தை செலுத்தும் பொழுது ஏழாம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தை தானே சனி பார்க்குறார். அப்போ அவங்க மேலே தான் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போய் கொட்டுவோம். அப்போ திருமண உறவுகளிலே ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கி பிரச்சனையை கொண்டாந்து கொடுத்து பல்வேறு மோசமான முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு இந்த ஜூலை நவம்பர் மாதத்தில் பிரச்சனை வந்துடும். பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. இந்த நேரத்தில் தான் வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்ல வேண்டும். வாழ்க்கை துணையோடு சும்மா ஒரு ஜாலியாக ஒரு டூர் போயிட்டு வாங்க, ஜாலியாக வெளியே போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இதை சமாளிப்பதற்கு டாரட்டாருடம் என்ன சொல்லுகிறது அதையும் நம்ம பார்த்துடலாமா? மீனராசிக்கான டாரட் ஆரூட குறிப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். மீனராசிக்கு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், இது ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு வந்த அதே அட்டை தான். அப்ப அந்த பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மீனராசிக்காரர்களுக்கும் ஒரே பலன்தானா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் வேண்டாம்.
இந்த காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அட்டை எதை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லும்போது, நிலையான ஒரு பலன், நிலையான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒரு ஏற்கனவே நாம் ஒரு சிரமத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த சிரமமான சூழ்நிலையும் மாறிவிடக்கூடும். நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா அதை நினைத்து கர்வப்பட வேண்டாம், அந்த நன்மை மாறிவிடக்கூடும் அப்படிங்கிற அளவிலே ஒரு காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அட்டை தான் இது. இந்த நேரத்திலே உண்மையாலுமே நாம நம்மை பற்றிய அந்த சுய பிம்பம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாம எல்லாம் இறைவனுடைய அருளாசி அப்படிங்கிற அளவிலே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமாக ஒரு அந்த காலச்சக்கரத்தினுடைய உச்சே உச்சாணி கொம்பில் நம்மை அமர வைக்கக்கூடிய அளவிலே இந்த காலகட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிற நம்ம சொல்லலாம். இந்த அட்டை உணர்த்தக்கூடிய இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த இரண்டரை ஆண்டு காலங்களிலே ஏழரை சனி கஷ்டம் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்திலே கூட உங்களுடைய தொழில், நிதி மற்றும் காதல் வாழ்க்கை அதில் எல்லாம் எந்த விதமான மோசமான விஷயங்களும் நடக்காது, நடக்க விடக்கூடாது அப்படிங்கிறத இந்த அட்டை கூறுகிறது. நடக்காது அப்படின்னு சொல்றீங்க, நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க, எதை நம்ம கரெக்டா எடுத்துக்கிறது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். நடக்காது அப்படின்னு சொன்னோம்னா ஆல்ரெடி நாம் அந்த மாதிரியே தான் இருக்கோம், நல்ல ஒரு அன்பான பண்பான நபராக இருக்கிறோம், தொழில் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட வகையில நாம் நீதி நேர்மையோடு நன்றாகத்தான் இருக்கிறோம் அப்படிங்கிற நபர்கள் நடக்காது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதில் வீழ்ச்சியோ தாழ்ச்சியோ உருவாகாது, சிறப்பாக போவார்கள். ஆனால் நம்ம ராசி பலன்கள் அந்த ராசிக்கு ஏழரை சனியில என்ன நடக்கும் அப்படிங்கிற இடத்துலயே நம்ம தெளிவாக சொல்லிவிட்டது. இந்த இடத்த இந்த பலன்களை எப்படி நாம் எதிர்கொள்வது அப்படிங்கிறத பற்றி அங்கேயே ஒரு புரிந்துணர்வுக்கு வந்திருப்பீர்கள். டாரட்டாருடத்தின் பிரகாரம் எந்த ஒரு சூழ்நிலையையும் மாற்றி அமைக்கக்கூடிய, மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்காலத்திலே இருந்து எதிர்காலத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அந்த மூமெண்ட், அந்த மூமெண்ட் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் தான் இந்த இரண்டரை ஆண்டுகள் அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அந்த மூமெண்ட்டை ஒரு வண்டி போயிட்டுருக்குன்னு வைங்களேன், சக்கரம் ஒரு ரெண்டு சக்கரம், டூ வீலர்னா ரெண்டு சக்கரம், ஃபோர் வீலர்னா நாலு சக்கரம், எதா மட்டும் இருக்கட்டுங்க. அந்த வண்டி ஒரு நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு இப்போ நம்ம சொல்லியாச்சு டாரட்டில். நகரக்கூடிய அந்த வண்டி எந்த திசைக்கு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், அந்த வண்டி சக்கரத்தினுடைய ஸ்பீடு ரொம்ப அதிகமாக இருக்கணுமா கம்மியாக இருக்கணுமா, அல்லது நம்மளுடைய பிரேக் அழுத்தி அந்த சக்கர நகர்வை நிறுத்தி விடலாமா அப்படிங்கிறதெல்லாம் நாம தான் முடிவு பண்ணுறோம். அப்போ நம்மளுடைய நீதி, நம்மளுடைய நேர்மை, நம்மளுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் தான் அதை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறத மனசில் வைத்துக்கொண்டு உருண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த கால சக்கரத்தை உங்கள் வசம் வைத்துக் கொள்வதற்கான அந்த முயற்சி. ஏன்னா சனி பகவானை நம்ம வசம் வச்சுக்கணும்னு சொன்னால் சனி பகவானுக்கு எது ரொம்ப பிடிக்குங்க? சனி பகவான் ஒரு நீதிமான், சனி பகவான் ஒரு தர்மவான். நீதி, நேர்மை, தர்மம், நியாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கை கொண்டு நமது வாழ்க்கையை, வாழ்க்கை பயணத்தில் ஏதாவது ஒரு லட்சியம், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சிட்டோம்னு சொன்னால் இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், காலச்சக்கரம், எதிர்காலத்தினுடைய சக்கரம் வந்து நம்மளை சரியான பாதையிலே கொண்டு போய் சேர்த்து விடும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் எதிர்பார்க்கலாம். திடீர் மாற்றத்தை, தவிர்க்க முடியாத மாற்றத்தை உண்டாக்கி கொள்கின்ற இரண்டரை ஆண்டுகளாக இது இருக்கும் என்று கூறி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.